அனைவருக்கும் வணக்கம். தமிழ் செய்ய கற்பது தமிழ் வழி. இந்த பதிவில் நாம் காண இருப்பது கடந்த சில பதிவினுடைய தொடர்ச்சியாக அமைகின்ற மேற்கோள்கள் அல்லது பாடலடிகள், சங்க இலக்கியத்திலிருந்து எடுத்தாடப்பட்ட வரிகள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக, சிறப்புடை மரபின் பொருளும் இன்பமும் அரைத்து வழிகொழுவும் தோற்றம் போல. புறநானூற்றில் கோவூர் கிழார் அவர்கள் சோழன் நலங்கிள்ளியை இவ்வாறாக பாடுகின்றார். அடுத்ததாக, அறநெறி முதற்றே அரசின் கொற்றம், அதனால் நமரென கோல் கொடாது, அதாவது கோல் கோடாது, பிறர் என குணம் கொள்ளாது, ஞாயிற்றன்ன வெண்திரை ஆண்மையும் திங்கள் அன்ன தன்பெரும் சாயலும் வானத்து அன்ன வன்மையும் மூன்றும் உடையாகி இல்லோர் கையற நீ நீடூழி வாழிய நெடுந்தகை. புறநானூற்றில் மதுரை மருதன் இளநாகனார் அவர்கள் பாண்டியன் இலவந்திகை பள்ளி துஞ்சிய நன்மாறனுக்கு அறிவுறுத்துகின்ற மாதிரியான பாடல் இது. நீ இந்த மாதிரி வந்து இந்த மூன்று வகை திறமையும் கொண்டு நீ இருக்க வேண்டும் என்று அவனுக்கு அறிவுறுத்துவதாக இந்த பாடலை பாடியிருக்கின்றார்ப்பா. அடுத்ததாக, கழிய காவலர் ஆயினும் சான்றோர் பழியொடு வரூஉம் இன்பம் வெஃகார், வெஃகார்னா விரும்ப மாட்டார்கள். அகநானூற்றில் நெய்தல் சாயத்து உரித்த ஆவூர் கிழார் அவர்கள் பாடியது. அதாவது தோழி கூறுவதாக, தலைமகனிடம் வரைவு கிடையாது, நீ விரைவில் திருமணம் கொள்வாயாக என்று தோழி கூறுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. அதாவது என்னதான் வந்து காதல் காதல் கொள்வதை உலகம் விரும்பும் அல்லது எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள் என்றாலும் திருமணம் செய்து கொள்வதுதான் முறையானது என்பதை சான்றோர்கள் விரும்புவார்கள் என்பதாக இந்த பாடலின் வரிகள் கருத்து அமைகின்றது. அடுத்ததாக, அறத்தின் மண்டிய மறப்போர் வேந்தர் தாம் மாய்ந்தனரே குடை தொடங்கினது உரைத்தால் சிறப்பின் முரசு ஒழிந்தனவே என்று புறநானூற்றில் கழாத்தலையார் பாடிய வரிகள். சோழ அதாவது சேரன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் மற்றும் சோழன் வேற்பட அதாவது பல் தடக்கை பெருவிரற்கிள்ளி ஆகிய இருவரையும் கொண்டு ஆக இந்த வரி அமைகின்றது. சரிங்களா? அடுத்ததாக, அறத்தால் வருவதே இன்பம், அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அதாவது இதை வந்து அறத்தான் வருவதே இன்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது புனைக்கும் பொழுது அது இன்னென மருவுகின்றது, மாற்றம் பெறுகின்றது. சரிங்களா? திருக்குறள்ல திருவள்ளுவர் அறத்துப்பாலில் பாயிர இயலில் அமைந்திருக்கின்ற அறன் வலியுறுத்தலில் இவ்வாறாக பாடியிருக்கின்றார். அடுத்ததாக, இலங்கும் அறிவித்து இலங்கும் அறிவித்து வானின் இலங்கும் அறிவித்தே தான் உற்ற சூள் பேணான் பொய்த்தான் மலை என்று கலித்தொகையில் கபிலர் அவர்கள் பாடியிருக்கின்றார். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கும் தோழி பாடுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. குறிஞ்சி திணை, கபிலர் என்றாலே குறிஞ்சி திணை தான் நாம் அறிந்தது இல்லைங்களா? அடுத்ததாக ஏழாவதாக வருந்தி வந்தோர் மருந்து நோக்கி அருள் வல்லை ஆகுமதி அருள் இலர் கொடாமை வல்லர் ஆகுதர் கெடா துப்பின் நின்பகை எதிர்த்தோரே. புறநானூற்றில் உறையூர் முதுகண்ணன் சாத்தனார் அவர்கள் தோழன் நலங்கிள்ளியை பார்த்து இவ்வாறாக பாடுகின்றார். அடுத்து நெஞ்சில் நடுக்குற கேட்டும் கொடுத்தும் தாம் அஞ்சியது ஆங்கே அணங்காகும் என்று பாலை பாடிய பெருங்கடுங்கோ அவர்கள் கலித்தொகையில் பாடியிருக்கின்றார். அதாவது தலைவி வந்து இந்த பாடல் வரியை பாடுவதாக அமைத்திருக்கின்றார். பாலைத்திணை பாய்ந்து பாலை பாடிய பெருங்கடுங்கோ என்றாலே பாலைத்திணை தான். அடுத்ததாக ஓர் ஆண் வல்கி சீரில் வாழ்க்கை பெருநல குருமகள் வந்தன இனி விழவாயிற்று. அதாவது தூங்கலோரியார் என்கின்ற புலவர் குறுந்தொகையில் பாடியதாக அமைந்திருக்கின்றது இந்த பாடலடிகள். தோழி வந்து என்ன செய்கின்றார்? தலைவனை இடித்துரைத்து வாயில் மறுக்கின்றாள். அதாவது தலைவன் வந்து தலைவியை காண்பதற்காக வருகின்றான். அந்த குறி கேட்டு இரவு குறின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அவன் வருகின்றான். அப்ப தோழி என்ன தலைவனை இடித்துரைக்கின்றாள். ஒரே ஒரு பசுவோடு வாழ்ந்த வாழ்க்கை இவன் தலைவி இவருடைய வாழ்க்கையில் வந்ததனால்தான் இவன் வந்து பெரும் செல்வனாக ஆனான், அப்படிப்பட்ட வாழ்க்கையை உடையவன் நீ அப்படின்னு சொல்லி தோழி வந்து தலைவனை இடித்துரைத்து பேசுவதாக இந்த பாடல் அமைகின்றது. அதனால் அவள் வாயில் மறுக்கின்றாள். சரிங்களா? அடுத்து அச்சமும் அவலமும் ஆர்வமும் நீக்கி சீற்றமும் உவகையும் செய்யாது காத்து ஞமன் போல் அன்ன செம்மைத்து ஆகி சிறந்த கொள்கை அறங்கூறு அவயம். ஒரு அறங்கூறு அவயம் எப்படி இருக்கும் என்பதனை மாங்குடி மருதனார் அவர்கள் மதுரை காஞ்சியில் பாடியிருக்கின்றார். அடுத்து என்னுள் வருதியோ நல்நடை ஒடுக்கி முருகு உணர்ந்து இயன்ற வள்ளி போல நின் உருவுகண் எரிப்ப நோக்கல் ஆற்றலானே. அதாவது அம்மல்லனார் என்கின்ற புலவர் நற்றிணையில் பாடுகின்றார். அடுத்ததாக ஆலமர் கடவுள் அன்ன நின் செல்வம். அதாவது வடம வண்ணக்கன் பேரி சாத்தனார் என்பவர் புறநானூற்றில் பாடியிருக்கின்றார். நிறையருந்தானை வெல்வோர் மாந்தரம் பொறையன் கடுங்கோ பாடி சென்ற துறையோர் கொள்கலம் போல நன்றும் உவ இனிய வாழிய நெஞ்சே என்று பரணர் அவர்கள் அகநானூற்றில் பாடியிருக்கின்றார். அடுத்து நல்லவும் தீயவும் அல்ல புவியினர் புல் இலை எருக்கம் ஆயினும் உடையவை கடவுள் பேணே என்ன ஆங்கு மடவர் மெல்லியர் செல்லினும் கடவன் பாரி கை வன்மையே. கபிலர் அவர்கள் புறநானூற்றில் பாரியினுடைய வள்ளல் தன்மையை புகழ்ந்ததாக இந்த பாடல் வரிகள் அமைகின்றன. நோயினும் நோயாகின்றே கூவல் குறால் ஆண் படு உயர் இராவில் கண்ட உயர்தினை ஊமன் போல துயர் பொறுக்கல்லேன் தோழி நோய்க்கு என்று தலைவி கூறுவதாக பூவன் மைந்தன் அவர்கள் குறுந்தொகையில் இப்பாடலை அமைத்திருக்கின்றார். அடுத்ததாக ஐம்பெரும் பூதத்து இயற்கை போல போற்றார் பொறுத்தலும் சூழ்ச்சியது அகலமும் வலியும் சென்றலும் அழியும் உடையோய் என்று முரஞ்சியூர் முடி நாகராயர் அவர்கள் புறநானூற்றில் பாடியிருக்கின்றார். அடுத்ததாக வளை தலை மாத்த தாழ்பெரும் பாகலர் வெஃகாடு ஊனம் தடுப்பர் மெய் சிதைந்து சாந்த எழில் மறைத்த சான்றோர் பெருமகன் என்று பதிற்றுப்பத்தில் கபிலர் பாடியிருப்பதாக இந்த பாடல்கள் அமைகின்றன. ஆடல் அறியா அறிவை போலவும் ஊடல் அறியா உவகைகள் போலவும் வேண்டு வழி நடந்து தாங்குதலை பொருது என்று பரிபாடலில் மையோட கோவனார் அவர்கள் பாடியிருக்கின்ற பாடல். அடுத்து ஆரியர் கயிறாடு பறையும் கால்புற கலங்கி வாகை வெண் நெற்று ஒலிக்கும் குறுந்தொகையில் பெருமதனார் குறுந்தொகையில் பெரும் பதுமனார் அவர்கள் பாடியிருக்கின்ற பாடல். அடுத்ததாக காதலர் கெடுத்த சிறுமையுடை நோய் கூர்ந்து ஆதி மந்தி போல பேதுற்று அளந்தனென் உழல்வென் கொல்லோ என்று அகநானூற்றில் வெள்ளி வீதியார் பாடியிருக்கின்ற பாடல் வரிகள். சரிங்களா? ஆக இது வரைக்கும் வந்து சங்க இலக்கியங்களிலிருந்து மேற்கோள்கள் அல்லது பாடல்கள் இதுவரைக்கும் நம்ம பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவில் நாம் காண்போம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.